அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் இந்த உலகில் அவன் விரும்பியதை படைத்துள்ளான். அவனுடைய படைப்புகளில் அவன் எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து ஒன்றை விட ஒன்றை அவன் சிறப்பிக்கின்றான். அவனுடைய தூது பணிக்கு மனிதர்களில் இறை தூதர்களை தேர்வு செய்தான். இறை தூதர்களில் சிலரை விட சிலரை அவன் சிறப்பித்துள்ளான். அதேபோல் வானவர்களிலும் ஜிப்ரயில், மீகாயில் ஆகிய வானவர்களுக்கு தனி சிறப்பு வழங்கியுள்ளான். பொதுவாக இடங்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் படைப்பு என்றாலும் அவற்றில் மக்கா, மதினா, பைத்துல் முகத்தஸ் ஆகிய இடங்களை அவன் புனிதப்படுத்தியுள்ளான். இந்த மூன்று புனித ஸ்தலங்களில் ஒன்றை விட மற்றதை சிறப்பித்துள்ளான். அல்லாஹ்வின் இந்த தனிப்பட்ட விருப்பத்தின்படி மாதங்களில் சிறப்புக்குரிய மாதமாக அவன் ரமதானை தேர்வு செய்து சிறப்பித்துள்ளான். நாம் ஸ்வர்க்கம் செல்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் ரமதான் மாதத்தில் வைத்துள்ளான். மனிதன் தான் செய்யும் பாவங்களால் தான் நரகத்திற்கு செல்கின்றான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு இறைவன் கற்றுக் கொடுத்த சிறு வணக்கங்களை இந்த மாதத்தில் செய்தால் அவற்றின் மூலம் நம் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் 10 முதல் 700 மடங்கு வரை கூலி வழங்கப்படுகிறது. ஆனால் நோன்பு எனக்கே உரியது, எனவே அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மற்ற நாட்களில் மற்ற மாதங்களில் செய்யும் அமலை விட பல மடங்கு கூலி இந்த மாதத்தில் நாம் செய்வதால் கிடைக்கப் பெறுகின்றது. அதை கருத்தில் கொண்டு இந்த மாதத்தை நாம் வீணடிக்காமல் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால திக்ருகள் அதிகமாக செய்வது, தௌபா செய்வது, துவாக்கள் செய்வது சொல்லிட்டு அதிக அமல்களை ஈடுபட வேண்டும். இந்த மாதத்தில் தான், ரமதான் மாதத்தில் தான் அல் குரான் இறக்கப்பட்டது. அதனால குரானை எடுத்து ஓதுங்க, தினமும் எடுத்து ஓதுங்க. உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து ஓதுங்க. ஏன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எழுத்து நார்மலா நம்ம ஒரு எழுத்து ஓதுனா 10 மடங்கு கூலி கிடைக்கும். அதுவே ரமதானில் ஓதும் போது அதை விட 70 மடங்கு, அதாவது 700 நன்மை கிடைக்கும். ஒரு எழுத்து நீங்க எடுத்து ஓதுனா 700 நன்மை கிடைக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதிகமா குரான் ஓதுங்க. அல்லாஹுடைய நேரடியான வார்த்தைகள் தான் அல் குரான். அல் குரான் ஓதுபவருக்கு மறுமையில் அது சிபாரிசு செய்யும். இது நம்ம நார்மலா ஓதும்போது கிடைக்கும் நன்மைகள். இதையும் சேர்த்து ரமதான் மாதத்தில் ஓதும்போது கூடுதலான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு குரான் ஓதுங்க. அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு சூரா சொல்ல போறேன். இந்த சூரா நீங்க ஓதுறதால நாம நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது இந்த சூறாவை ஓதுறதுக்கு. அதாவது 3 முறை ஓதுனாலே 5 நிமிஷம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு சின்ன சூறா. ஆனா இதனுடைய பலன்கள் ரொம்ப பெருசு.
நான் சொல்ல போறது வேற எந்த சூறாவை பத்தி இல்லை, சூரா இக்லாஸ் இதை பத்தி தான். இதை ஒரு முறை ஓதுனாலே குர்ஆனின் 1/3 பகுதிக்கு ஓதியதற்கு சமம் என நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால நீங்க இந்த சூறாவை 3 முறை ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் ஒரு குர்ஆன் முடிச்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு சூறாவையும் 3 முறை ஓதுனா முழு குர்ஆனை ஓதுறதுக்கு சமம் அப்படின்னு இல்லை. ஆனா இந்த ஒரு சின்ன ஒரு சூறா, இந்த சூறாவை 3 முறை ஓதுனா முழு குர்ஆனையும் ஓதுவதற்கு சமம் என சொல்லப்பட காரணம், முழு குர்ஆனிலும் சொல்லப்பட்ட அத்தனை ஏகத்துவ தகவல்கள் எல்லாத்தையும் இந்த ஒரு சின்ன சூறால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப சுருக்கமா ஆழமா சொல்லியிருக்கிறான். சஹாபி ஒருவர் இந்த சூறாவை திரும்ப திரும்ப ஓத கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஸ்வர்க்கம் கடமையாகிவிட்டது என கூறியுள்ளார்கள். யார் இந்த சூறாவை மனப்பூர்வமாக பொருள் உணர்ந்து விரும்பி ஓதுகின்றாரோ அல்லாஹ் அவரை விரும்புகின்றான் எனவும் நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த சூறாவில் அல்லாஹ்வின் பெயர்கள் 2 உள்ளது, அஹது, சமது. அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள அல்லாஹ்வின் பெயர்களில் 2 பெயர்கள். இந்த பெயர்களை கொண்டு அல்லாஹ்வை நாம் அழைக்கும் போது அல்லாஹ் நம் பிரார்த்தனைக்கு உடனடியாக பதில் அளிப்பான். அதனால இந்த சூறாவை ஓதி நீங்க துவா செய்யும் போது நீங்க கேட்கிற துவாக்களும் கபூலாகும். ரொம்ப சின்ன சூறா தான் இது, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சூறா. ஆனா இதை ஓதுறதால நமக்கு கிடைக்க போற பலன்கள் நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில அல்லாஹ் நிச்சயமாக தருவான். இதை ஓதி நாம துவா செய்யும் போது, அதுவும் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய இந்த ரமதான் மாதத்தில் இந்த சூறாவை நம்ம ஓதும் போது அதோடைய பலன்கள் ரொம்ப நிறைவா அதிகமாக இருக்கும். ரமதான்ல குர்ஆன் ஓதணும், இந்த ஒரு சூறாவை 3 முறை ஓதுனா குர்ஆன் ஓதியதற்கு சமம் சொல்லிட்டு இந்த சூறாவை ஓதிட்டு அப்படியே விட்டுடாதீங்க. 3 முறை ஓதிட்டு குர்ஆனை தொடாம விட்டுறாதீங்க. குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களுமே அல்லாஹுடைய கலம், அதை கருத்தில் கொண்டு முழு குர்ஆனையும் ஓதுங்க. கூடவே இந்த மாதிரி நன்மைகள் அதிக கிடைக்க பெறுகின்ற சூறாக்கள் துவாக்களையும் சேர்த்து ஓதுங்க. இந்த ரமதான் மாதம் முழுக்க இந்த சூறாவை ஓதுனா போதும், நீங்க குர்ஆன் ஓத தேவையில்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. குர்ஆனையும் ஓதுங்க, கூடவே இந்த ஒரு சூறாவையும் 3 முறை ஓதுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்க 3 முறை ஓதலாம். ஓதி நீங்க துவா செய்யலாம். இதனால உங்களுக்கு நன்மைகளும் அதிகமா கிடைக்கும், உங்களுடைய நாட்டங்களும் நிறைவேறும். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த சூறாவை நீங்க 3 முறை ஓதுனா ஒரு நாளைக்கு 5 குர்ஆன் ஓதியதற்கு சமம், அந்த மாதிரி ஆயிடும் உங்களுக்கு. அதாவது 5 வேளை தொழுகை இருக்குல்ல, 5 வேளை தொழுகைக்கு பிறகும் குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த சூறாவை 3 முறை நீங்க ஓதுனா 5 முறை ஒரு நாளிலேயே நீங்க குர்ஆனை முடிச்ச மாதிரி ஆயிடும். தொழுகை முடிஞ்சு ஒரு 3 முறை ஓதுறதுக்கு உங்களுக்கு 5 நிமிஷம் கூட டைம் எடுக்காது, 5 நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம். மேலும் இந்த சூறா உங்களுக்கு எல்லாருக்கும் பார்க்காம தெரிஞ்ச ஒரு சூறா தான். அதனால குர்ஆனை எடுத்து தான் ஓதணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதனால ஒவ்வொரு தொழுகை முடிஞ்சும் இன்ஷால்லா கண்டிப்பா இந்த சூறாவை 3 முறை ஓதுங்க. பிறகு நீங்க நார்மலா குர்ஆனை எடுத்து ஒரு ஒரு பேஜா எடுத்து ஓதுங்க. ஸ்லோவா வருது, எனக்கு அந்த அளவுக்கு ஓத தெரியாது, திக்கி திக்கி ஓதுங்க, அப்படி இருந்தாலும் நீங்க எடுத்து ஓதுங்க. ஏன்னா அல் குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம் இது. அதை நாம கண்ணியப்படுத்த வேண்டும். அதனால இந்த சூறாவையும் ஓதுங்க, கூட குர்ஆனையும் ஓதி முடிங்க இன்ஷா அல்லாஹ். திக்கி திக்கி யார் குர்ஆன் ஓதுறாங்களோ அவங்களுக்கு இன்னும் அதிகமாக கூலி கிடைக்கும். அதை மனசில் வச்சுக்கிட்டு அதிகமாக குர்ஆனை ஓதுங்க. நல்ல ஸ்பீடாக குர்ஆனை ஓத முடிஞ்சவங்க குர்ஆன் ஓதிட்டு அது கூடவே அதோட தமிழ் பொருளையும் எடுத்து படிங்க. குர்ஆனை இது போல் பொருள் உணர்ந்து ஓதும்போது அதனுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும், பலனும் நிறைவாக நமக்கு கிடைக்கும். அதே போல்தான் இந்த சூறாவும். சூரா இக்லாஸை பொறுத்த வரைக்கும் சும்மா குல் அல்லாஹு அஹது அல்லாஹு சமது அப்படி ஓதிட்டு போகக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தைகளும் குல் ஹுல்லாஹு அஹது அப்படின்னா என்ன? அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹு சமத் அப்படின்னா என்ன? அல்லாஹ் தேவைகள் அற்றவன். லம் எலிது வலம் யூலது, அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது அப்படின்னா என்னது? அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. இப்படி ஒவ்வொரு வசனத்தையும் அதோட பொருள் உணர்ந்து மனசார உள்வாங்கி நீங்க ஓதணும். இந்த மாதிரி முழுசா பொருள் உணர்ந்து ஓதும் போது தான் இந்த சூறாவை ஓதுனா இவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுன்னு நான் சொன்னல, இப்போ எல்லாமே அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஒவ்வொரு வரியையும் முழுசா அதோட பொருளை உணர்ந்து உள்வாங்கிட்டு ஓதுங்க. இதை ஓதி துவா செய்யுங்க. உங்க கஷ்டங்கள் என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். நீங்க கேட்டதையும் உங்களுக்கு தருவான். இந்த ரமதானின் ஒவ்வொரு நாட்களுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை சரியாக பயன்படுத்தி பலம் வாய்ந்த இது போன்ற சூறாக்களை துவாக்களை அதிகம் அதிகம் ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். அவங்க இந்த வீடியோவை பார்த்தா அது மூலமாக வர நன்மைகளும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.